Salem தொகுதி திமுக வேட்பாளர் டி எம் செல்வ கணபதியை ஆதரித்து தற்போது உதயநிதி ஸ்டாலின் குரங்குச்சாவடி பகுதியில் தேர்தல் பிரச்சார பரப்புரையை ஆற்றி வருகிறார். அந்த காட்சிகள்.
தங்கைகளே, பாட்டிகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்கே வருகை தந்து ஏற்கனவே இரண்டு நாளுக்கு முன்பு அண்ணன் செல்வ கணபதி அவர்களுக்காக பிரச்சாரம் செஞ்சேன். இன்றைக்கு மீண்டும் நேற்று நாமக்கல் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கெல்லாம் சென்று விட்டு தருமபுரிக்கெல்லாம் போயிட்டு இன்றைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுக்காக வாக்கு கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். நான் இங்கே வந்தது உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக. என்ன, நம்முடைய பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் செல்வ கணபதி அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் ஜெயிக்க வைக்கணும். அதற்காக உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்று கேட்கறதுக்காக வந்தேன். ஆனால் இங்கே வந்து உங்களுடைய எழுச்சியும் உங்கள் உணர்வையும் உங்கள் ஆரவாரத்தையும் உங்கள் வேகத்தையும் பார்க்கும்பொழுது நீங்கள் அத்தனை பேரும் ஏற்கனவே எந்த சின்னத்தில் ஓட்டு போட்டு யாரை வெற்றி பெற வைக்கணும்னு நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. கரெக்டா முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை வசதி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரிய சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா, எத்தனாவது பேர் என்ன? வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு அண்ணன் திரு செல்வ கணபதி என்னோட பேர் இருக்கும், முதல் இடம். அதே மாதிரி அவர் பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சாலுமா வேணாமா? ஏன்னா திரு மோடி அவர்கள் மட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அடிக்கடி வேட்டு வைக்கிறாரு. நம்மளை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது, நம்மளை பத்தி அக்கறையும் கிடையாது. எப்படி வாக்குப்பெட்டியில பத்தொன்பதாம் தேதி அண்ணன் செல்வ கணபதி என்னோட பேரும் உதயசூரியனும் முதல் இடத்துல இருக்கும், அதே மாதிரி ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போதும் முதல் இடத்துல வரணும். வருமா? நிச்சயமா வருமா? நான் உங்ககிட்ட ஒரு சவால் விடுறேன், உங்ககிட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் கணபதி செல்வ கணபதி அவர்கள் ஜெயிக்க வைப்பீங்க? போன முறை நம்முடைய சட்டம் நம்முடைய வேட்பாளர் திரு எஸ் ஆர் பார்த்திபன் அவர்களை ஒரு லட்சத்தி ஐம்ப ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அப்போ நம்முடைய எதிரணியினெல்லாம் ஒரே அணியில வந்தாங்க, இப்ப பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கிறாங்க. எனவே குறைந்தது எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைப்பீங்க? ஆ? நீ அஞ்சு லட்சம் சொல்லி சொல்லிட்டு போயிருவ. உண்மை உண்மையை சொல்லுங்க. தாய்மார்கள் தாய்மார்கள் வாக்குறுதி கொடுக்கட்டும். எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைப்பீங்க? குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம்.
நீங்க அப்படி மூணு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி சேலம் மாவட்டத்துக்கு வருகை தர்றவன், ஏதோ தேர்தலுக்கு தேர்தல் வர்றவன் கிடையாது. இளைஞரணி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நம்முடைய கழக நிகழ்ச்சிகள், கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகின்ற விழா, எல்லாத்த விட மிக பெருமை சேலத்தில் தான் சென் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இளைஞரனுடைய இரண்டாவது மாநில மாநாடை மிகப்பெரிய அளவில் நடத்தி காட்டும். அந்த மாநாடை மிகப்பெரிய வெற்றி மாநாடை நடத்தி காட்டியது நீங்கள் தான். நான் இப்பவும் சொல்கிறேன், அந்த மாநாடு வெற்றி மாநாடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களும் சொன்னாங்க, திமுக மாநாடு அதிமுக மாநாடு மாநாடு கிடையாது, அதிமுக மாநாடு வெறும் தயிர் சோறு மாநாடு, திமுக மாநாடு தான் கொள்கை மாநாடு, வெற்றி மாநாடு அப்படின்னு சொன்னாங்க. மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்பவும் சொல்றேன், அந்த மாநாடு நூறு சதவீத வெற்றி கிடையாது, வெறும் எண்பது சதவீத வெற்றி தான். நாம எப்போ சேலத்துல மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சு காட்டுறோமோ அப்பதான் இளைஞரணி மாநாடு நூறு சதவீத வெற்றியை பெறும். ஒத்துக்கிறீங்களா? அதே மாதிரி நம்முடைய தலைவர், நான் நம்முடைய அதே போல நம்முடைய கழக வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் நான் உங்களை எல்லாம் வந்து சந்திச்சு அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்காக வாக்கு சேகரித்தேன். அவரை கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுநூறு வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சீங்க. அதற்கு இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவரை தவிர மற்ற எல்லாருமே வெற்றி வாய்ப்பை இழந்தோம். இந்த முறை மீண்டும் அந்த தவறை செய்யாதீங்க, மீண்டும் ஏமாந்துடாதீங்க, அது மட்டும் தான் நான் சொல்றேன். அதே போல் இந்த தொகுதிக்கு, சேலம் சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அவங்களுடைய முயற்சியால் எடுக்கப்பட்ட சில பணிகளை மட்டும் உங்ககிட்ட குறிப்பிட விரும்புகின்றேன். ரூபாய் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூத்தி இருபது கிலோமீட்டர் நீளத்திற்கு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்ற விரைவில் மக்கள் பணிக்கு அது அர்ப்பணிக்கப்படும். சேலம் அரசு சட்டக் கல்லூரிக்கு விடுதியுடன், அதாவது ஹாஸ்டலோடு கூடிய கட்டிடம் நூத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. சேலம் பழைய பேருந்து நிலையம் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ளது, சீரமைக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளப்பட்டி ஏரி, போடிநாயக்கப்பட்டு பேர் ஏரி, அல்லிக்குட்டை ஏரி மற்றும் மூக்கனேரி ஆகிய நீர்நிலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளது. Thamannan road, Lee Bazaar road, Sitharaman road ஆகியவை முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டுள்ளன. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ரூபாய் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு உயர் அறுவை சிகிச்சை கருவிகள் புதிதாக வாங்கப்பட்டுள்ள. இதெல்லாம் நம்முடைய சட்டமன்ற தொகுதிக்கு நம்ம செய்திருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்கள்கிட்ட குறிப்பிட்டேன். இப்போ தேர்தல் வாக்குறுதி உங்களுக்கு தெரியும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டு சொல்லுவார். என்ன சொல்லுவார்? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு சொன்ன தலைவர், செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் கழக தலைவர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை மட்டும் சிலவற்றை மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். சேலம் கருப்பூர்ல டைடல் மென்பொருள் தொழில் பூங்கா அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். அப்படி வரும்பொழுது ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கின்ற அந்த வாய்ப்பு வரும். அரியா கவுண்டம்பட்டியில ரூபாய் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொலுசு உற்ப உற்பத்தியாளர்களுக்கான உற்பத்தி மையம் அமைக்கும் பணி விரைந்து நடக்கப்படுகிறது. அதே போல சேலத்துல அஞ்சு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டிலான புதிய நூலக கட்டடம் லைப்ரரி விரைவில் கட்டி முடிக்கப்படும். சேலம் மாநகராட்சியில ரூபாய் நாலு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கூடுதல் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் அமைக்கப்படும். ஜவுளி, ஜவ்வரிசி, நார்க்கயிறு, கொலுசு விவசாயம் என பல துறைகளில் உற்பத்தியை மேலும் அதிகரிக்க ஒருங்கிணைந்த திறன் மேம்பாட்டு மையம் புதிதாக அமைக்கப்படும். இது தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல சொல்லியிருக்கிறாங்க என்ன, முதல் முதல் வாக்குறுதியே வந்து பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைக்கப்படும்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் விலை டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபா, ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கப்படும், மானியத்தோடு விற்கப்படும்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களை கேட்கிறேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுவா. இப்ப தேர்தல் வருதுன்னு ஒண்ணு திரு மோடி அவர்கள் புதுசா ஒரு வடை சுட்டிருக்காரு. நம்ம பொதுவா சொல்லுவோம்ல, பொய் சொல்றவனை சொல்லுவோம் நல்லா வடை சுடுறான் அப்படின்னு. ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? வடை சுட்டு நமக்கு தரமாட்டாரு, அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு. அது மாதிரி இப்ப மோடி அது ஏத்துனது எட்நூறு ரூபா. எட்நூறு ரூபா ஏத்துனது யாருமா? இப்போ மகளிருக்கு பரிசுன்னு சொல்லி தேர்தல் நாடகம் ஆடுறாரு, நூறு ரூபா குறைச்சிருக்காரு. நம்ம தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா கேஸ் சிலிண்டர் விலை வெறும் ஐநூறு ரூபாய்க்கு மானியத்தோட கொடுக்கப்படும்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி நம்முடைய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணும்பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா இடத்துலையும் டோல் பூத்து, இந்த சுங்கச்சாவடிகள் இருக்கும். நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே நாம தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை. அது மட்டும் இல்லை, இன்னும் பல வாக்குறுதிகள். ஏன் இந்த இந்த வாக்குறுதியெல்லாம் தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா?
ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். யார் காலையாவது போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? டேபிள் சேர்க்குள்ள போனாரா? நான் யாரை சொல்றேன்னு தெரியுதா? ஆ, அப்படி முதலமைச்சரானவர் ஒருத்தர் இருக்காரு. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட போட்டோவா? இந்த இந்த போட்டோ தான். இந்த போட்டோவை அதாவது தமிழக அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில், உலக அரசியல் வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத ஒரு போட்டோனா அது இந்த போட்டோ தான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.